போப்பா தம்பி, நீ போப்பா, நீ போப்பா.
சகோதரி, நீங்களும் அப்படி பண்ணாதீங்க சகோதரி. இல்ல இல்ல தோழர்.
கழுத்தை தான் அறுக்க அறுக்க முடியும், கருத்துக்களை ஒருபோதும் அறுக்க முடியாது.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Nayanthara அவர்கள் வந்து இங்க கடை திறந்தாங்க, நாலு லட்சம் பேர் வந்து ஒரே பிரச்சனை. சன்னி லியோன் ஒரு நடிகை இருக்கிறாங்க, அவங்க வந்தாங்க, அப்பயும் ஒரே கூட்டம் கூட்டம். கடை திறக்கிறதுக்கு ஒரு சாதாரண நடிகர் வந்தா கூட வரும். தவெக பொறுத்தவரை களத்தில் இல்லை. மக்கள் நலன் தான் நோக்கம்னா ஏன் இதை கோடைக்கால உதவித்தொகையை இருபத்தொன்னுல ஏன் கொடுக்கல, இருபத்தி ரெண்டுல ஏன் கொடுக்கல, இருபத்தி மூணுல ஏன் கொடுக்கல, இருபத்தி நாலு இருபத்தஞ்சுல ஏன் கொடுக்கல நீங்க?
ரைட் சார். ஆனா மாற்றம் ஒண்ணு புதுசா வரும்போது இதுக்கு முன்னாடி தான் செய்யலைங்கிறதுக்காகவே செய்யாம இருக்கக்கூடாதுல்ல.
ஐயா பெரியாருக்கு விமர்சிச்சுட்டாங்க அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டாரு, அண்ணாதுரை விமர்சிச்சாங்கன்னு கவலைப்பட்டாரு. கடவுளை விமர்சிக்க ஐயா ஈவேராவுக்கு உரிமை உண்டு என்றால் ஈவேராவை விமர்சிக்க எங்களுக்கு உரிமை இல்லையா? உங்களுக்கு இல்ல, அதை பத்தி பேச
ஐயா அமைதியா அமைதியா இருங்க ஐயா.
அந்த உரிமையை மறுக்க பேசுவோம் பேசுவோம் பேசுவோம்.
பதில் பேசுறதுக்கு இங்க ஆள் இருக்காங்க தலைவரே, அதை பேசுறதுக்கு இங்க ஆள் இருக்காங்க, அமைதியா இருங்க.
தமிழை வந்து பிச்சை எடுக்க கூட உதவாதுன்னு சொன்ன மொழி கேட்டுக்கிட்டு நீங்க சொரண கட்டி இருப்பீங்கன்னா நீங்க இருங்க, நான் ஏன் இருக்கேன்? நாங்க இருக்கணும், நாங்க கேட்போம், நாங்க கேட்போங்க, நாங்க கேட்போம். சொன்ன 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 ஏய் போப்பா தம்பி, இந்த மாதிரி நிறைய படம் நான் போப்பா, நீ போப்பா. கழுத்தை தான் அறுக்க அறுக்க முடியும், கருத்துக்களை ஒருபோதும் அறுக்க முடியாது. இன்னைக்கு நான் பேசுறேன், இதே கருத்தை நீங்க எதிர்த்தீங்கன்னா இன்னும் வேகமா யாரோ ஒருத்தர் பேச.
இல்ல, தயவு செய்து இதெல்லாம் அநாகரிகமான வார்த்தைகள், தயவு செய்து உட்காருங்க. இதெல்லாம் தப்பு சகோதரி, நீங்களும் அப்படி பண்ணாதீங்க சகோதரி. இல்ல இல்ல தோழர். தயவு செய்து உட்காருங்க, நம்ம பதில் இருக்கு. தம்பி.
எது வந்தாலும் எதிர்கொள்வதற்கு நாங்கள் இருக்கிறோம் என்பதை பதிவு செய்து எதிர்வினை ஆற்ற வேண்டாம் என்று உங்கள் காலில் மாலையாக விழுந்து கேட்கிறேன்.
அவங்க மேல உங்களுக்கு மரியாதை இருக்குல்ல, அவங்க பதில் சொல்லுவாங்க.
இவர்கள் எல்லாம் திராவிட கோட்பாட்டை உள்வாங்கி திராவிட கோட்பாட்டை சரி என்று பேசுகிறார்கள் தான். நான் ஒருத்தன் தான் இந்த ஒட்டுமொத்த கோட்பாட்டையும் எதிர்த்து தமிழ் தேசிய கோட்பாடு பேசுறேன்.
ஐஃபை ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் தேடதை விடுங்க, தேர்வு செய்யலாம் வாங்க. Call double nine six two double five seven double five seven.
வந்தாச்சு வந்தாச்சு, மிஸ்டர் கோல்டோட தீபாவளி ஆஃபர் வந்தாச்சு.
முரண்பட்ட கருத்துக்களை கொண்டிருந்தாலும் நான் நிதமும் காதலிக்கிற என் அன்பு தாய் தமிழ் உறவுகளே, மேடையில் இருக்கிறவங்களும் சேர்த்தே சொல்லிக்கிறேன். இன்றைய தலைப்பு களத்தில் முந்துவது யார்? யார் வெற்றி பெறுவார்? யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறது? யார் எந்த தொகுதியில் எந்த சாதியை நிறுத்தினா வெற்றி பெற முடியும்? ஒரு ஓ ஓட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபா கொடுக்கலாமா, நாலாயிரம் ரூபா கொடுக்கலாமா? எப்படி வியூகம் அமைச்சா எந்த தொகுதியில் யார் யாரை வேட்பாளராக போட்டிருக்கா, அதுக்கு யாரை வேட்பாளராக போட்டால் ஜெயிக்கலாம் அப்படின்று பேசுகிற இடம் இல்லை. களத்தில் யார் முந்துகிறார் என்ற கேள்வி வந்து மக்களின் நன்மைக்காக களத்தை யார் அணுகுகிறார் என்கிற கேள்வியிலிருந்து ஆரம்பிக்கிறதா நான் பார்க்கிறேன். ஆமாம், இங்கே எல்லா கட்சிகளும் ஒரு ஒரு விதத்தில் முந்திக்கிட்டு தான் இருக்கு. மக்களிடம் காசு கொடுப்பதில் முந்துகிறது திமுக. உடைந்து போன தனது கட்சியை ஒட்டி சேர்த்து கொள்வதிலே, சரிப்படுத்திக் கொள்வதிலே முந்துகிறது, கூட்டணியில் முந்துகிறது அதிமுக. கருத்து கணிப்பில் மட்டுமே முந்துகிறது தவெக. கருத்தியலோடு களத்தில் முந்துகிறது நாம் தமிழர் கட்சி. எப்படி கேளுங்க. முதல்ல கருத்து கணிப்பு நடத்துவாங்க. அப்போ வந்து தவெக பன்னெண்டு பர்சன்ட் அப்படின்னுவாங்க, பன்னெண்டு விழுக்காடு. பிறகு ஒரு கருத்து கணிப்பு நடத்துவாங்க, இருபத்தி ரெண்டு அப்படின்னுவாங்க. அப்புறம் ஒரு பதினஞ்சு நாளில் ஒரு கருத்து கணிப்பு நடத்துவாங்க, முப்பத்தி ரெண்டு, இப்போ நாற்பத்தி ரெண்டு இருக்கு. அந்த பாண்டியராஜன் படம் ஒன்று இருக்கும், நாலாயிரம் ரெண்டாயிரம் நாலாயிரம் ஆறாயிரம், கடைசியில் பிம்பிலிக்கு பியா பி அப்படின்னு முடியும். எப்படி இந்த கருத்து கணிப்பு வருது? எப்படி வருது சொல்லுங்க? கருத்து கணிப்பு எப்படி எடுக்கணும்? இந்த நாட்டோட குடிகளோட எண்ணிக்கை எட்டு கோடி. எட்டு கோடி இந்த நாட்டோட குடிகளோட எண்ணிக்கை. நூற்றுக்கு ஒன்று எடுத்தால் ஓரளவுக்கு சரியாக வரும். நூற்றுக்கு ஒன்றே சரியாக வராது கருத்து கணிப்பு. நூற்றுக்கு ஒன்று எடுக்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா எட்டு லட்சம் பேரை நீங்கள் கேட்கணும். எட்டு லட்சம் பேரை கேட்கணும்னா ஒரு ஆளுக்கு நீங்கள் ஒரு சாம்பிளுக்கு ஒரு மாதிரிக்கு நீங்கள் நூறு ரூபாய் செலவு பண்ணால் எட்டு லட்சம் பேருக்கு எட்நூறு லட்சம் ரூபாய் அப்படின்னா எட்டு கோடி ரூபாய். அதை கள ஆய்வு பண்ணி நீங்கள் முடிவு சொல்லணும்னா அதுக்கு ஒரு ஒம்பது ஒரு ஒரு கோடி ரூபாய் வச்சுட்டா கூட ஒன்பது கோடி ரூபாய் இல்லாமல் ஒரு கருத்து கணிப்பை சொல்ல முடியாது. அப்படி சொன்னாலுமே ஊருக்குள்ளே இருக்கிற மனநிலை வேறையா இருக்கும், சேரிக்குள்ளே இருக்கிற மனநிலை வேறையா இருக்கும், நகரத்தில் இருக்கிற மனநிலை வேறையா இருக்கும், கிராமத்தில் இருக்கிற மனநிலை வேறையா இருக்கும். ஆனால் எப்படி எந்த கணக்குமே இல்லாமல், நான் சொல்றேன் எந்த அறிவியல் பூர்வமே இதுக்கு எந்த கணக்கீடுமே இல்லாமல் தவெக நாற்பத்தி ரெண்டு விழுக்காடு அப்படின்னு சொல்லப்படுதுன்னா அது பின்னாடி என்ன இருக்குன்னா, எப்படி கருத்து கணிப்புல மட்டும் முந்துது அப்படின்னா காசு இருக்கு அது பின்னாடி, அதனால அது முந்துது. அது சாராயம் வித்த காசு, அதை நான் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை, அந்த காசு எப்படி வந்ததுன்னு தெரியும். அந்த சாராயம் வித்த காசை கொண்டு வந்தவர் எப்படி திமுகவுக்கு ஒரு காலத்தில் வேலை செஞ்சாரு, பிறகு விசிகாவுக்கு எப்படி கொஞ்ச நாள் வேலை செஞ்சாரு, அப்புறம் எப்படி தாவேக்காவுக்கு போனது வெள்ளிடை மலை எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அதுல ஒன்றும் நாம சொல்ல தேவையில்லை. மக்கள் பிரச்சனையில தவெக எங்க வந்தது நீங்க அதை பாருங்க. பரந்தூர் விமான நிலையம், அஜித் படுகொலை, எனக்கு தெரிஞ்சு இந்த ரெண்டு தான். இந்த ரெண்டை தவிர செவிலியர் பிரச்சனைக்கு வந்ததா, தூய்மை பணியாளர் பிரச்சனைக்கு வந்ததா? வீட்டில் கூப்பிட்டு விசாரிச்சதை சொல்லக்கூடாது. தூய்மை பணியாளர் பிரச்சனைக்கு வந்ததா? ஏன் இங்க அரசு ஊழியர்களுக்கு ஓய்வூதிய திட்டம் தொடர்பான பிரச்சனை இருந்தது அப்போ வந்துதா? இல்லை போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு பிடித்தம் செஞ்ச ஓய்வூதியத்தை கொடுக்கலன்னு கேட்டாங்களே அப்போ வந்துதா? எங்கெல்லாம் வர வேணாங்க ஐயா. நாஞ்சில் சம்பத்தை வந்து எங்களுக்கு நாகரிகத்தை கட்சி பாடம் எடுத்தார் பாருங்க, என் நெஞ்சே வெடிச்சு போச்சு. ஏங்க உங்க கூட்டத்துக்கு வந்து நாற்பத்தொம்போது நாற்பத்தோரு பேர் செத்து போனாங்க. அவருக்கு அவங்க இறந்து போன உயிர்களுக்கு மேடையில் வரிசையா ஒரு படத்தை வச்சு ஒரு மரியாதை செலுத்த முடியல. செத்து போன வீட்டுல இருந்து ஆளுங்களை கூட்டு வந்து தனியா வந்து விசாரிக்கிறீங்க. அவர் கேட்டால் காலில் விழுந்தாரு, கையில் விழுந்தான்றீங்க. நீங்க எங்களை இறந்து போனவர்களுக்கு செலுத்த வேண்டிய இறுதி மரியாதை கூட கொடுத்து கூட செலுத்த தெரியாது. நீங்க எங்களுக்கு நாகரிகத்தை பத்தி பாடம் சொல்லி கொடுக்குறீங்கன்னா இதை விட ஒரு ஒன்றும் சொல்றதுக்கு அதில் ஒன்றும் இல்லை. அப்ப இதுதான் தாவேக்காவோட தன்மை, தரம், நிலை. ஆனா அவங்க நம்புறாங்க திரை வெளிச்சத்தினாலுமே நாம வந்துட முடியும். நான் அடிப்படையில் ஒரு மக்களாட்சி தத்துவத்தின் கீழ் ஜனநாயக அடிப்படையில் நான் கேட்கிறேன், ஒருவருக்கு தான் முதலமைச்சராக இந்த நாட்டில் ஆகிறதுக்கு உரிமை இருக்கான்னு கேட்டால் இந்த தம்பிக்கு இருக்கான்னா இருக்கு, அந்த தங்கச்சிக்கு இருக்கான்னா இருக்கு, அந்த கடைசியில் இருக்காரு அவருக்கு இருக்கான்னா இருக்கு. ஆனா அதற்கு அவங்க செய்ய வேண்டிய வேலை என்ன? தாவேக்கால் கேட்டீங்க நேராக போங்க, எப்படியாவது முயற்சி பண்ணி ஒரு சினிமாவில் நடிங்க, ஒரு பெரிய ஸ்டாராக மாறிடுங்க, அப்புறம் நீங்கள் ஒருத்தர் ஒருத்தர் வீட்டுக்குள்ளே போயிட்டேன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்துருங்க, முதலமைச்சராக வந்துருங்கன்னு சொன்னால் எப்படி அபத்தமோ அதைத்தான் தவெக இப்போ செய்யுது. இது நான் கேட்கிறேன், இருக்கு கூட்டம் இல்லை வரவேற்கிறாங்க அதெல்லாம் விட்டுடுங்க. அடிப்படையில் என் ஒரு தகுதி வேண்டுமா வேணாமா? இப்போ எங்கள் அம்மா எனக்கு பிடிச்சவங்க, அதுக்காக நான் போகிற காரை கொடுத்து ஓட்டுன்னு சொல்ல வேண்டுமா? எங்கள் அம்மாவுக்கு வண்டி ஓட்ட தெரியுமான்னு பார்க்கணும்ல. அந்த அடிப்படை விஜய்க்கு எங்கே இருக்குன்றேன். ஒரு தன்னை சார்ந்தவர்கள் வந்த பிரச்சனைக்கே அவரால் முன்னின்னு ஒரு பதில் சொல்ல முடியல, அவர்களுக்காக போராட முடியல, அவர் திரைப்படம் வெளியாகல அதற்காக குரல் கொடுக்க முடியல. இப்படி இருக்கிறவர்கள் நாளைக்கு மக்கள் பிரச்சனையை எப்படி கையாளுவார்? கூட்டம் வருதுன்னா நயன்தாரா அவர்கள் வந்து இங்கே கடை திறந்தாங்க, நாலு லட்சம் பேர் வந்து ஒரே பிரச்சனையாச்சு. சன்னி லியோன் ஒரு நடிகை இருக்கிறாங்க, அவங்க வந்தாங்க, அப்பயும் ஒரே கூட்டம் வந்து பிரச்சனையாச்சு. கூட்டம் கடை திறக்கிறதுக்கு ஒரு சாதாரண நடிகர் வந்தால் கூட வரும், அது அளவில்லை. அப்போ தவெக பொறுத்தவரை களத்தில் இல்லை, அது கருத்து கணிப்பில் மட்டும்தான் இருக்கிறதுன்னு நான் சொல்றேன். அதிமுக ஏற்கனவே சொன்னதுதான், அது கட்சி சிதிலம் அடைஞ்சு போயிருந்தது, சின்ன பின்னமாக உடஞ்சி போயிருந்தது. அந்த பக்கம் ஒருத்தர் இந்த பக்கம் ஒருத்தர், அதெல்லாம் சேர்த்து அப்படியே எல்லாத்தையும் சேர்த்து ஒரு மாதிரி இப்போ அதிமுக ஒரு ஷேப்பு கொண்டாந்து சேர்க்கறதுக்கு இவ்வளோ நாள் ஆயிடுச்சு. ஒரு கூட்டணியும் அவங்க தயார் பண்ணிட்டாங்க.
திமுக சார்புனா பேசுனவங்க சொன்னாங்க, இல்லை இல்லை பயங்கர மோசமான கட்சி பாஜக, அதனோட திமுக அதிமுக போயிடுச்சு, இதை எப்படி ஏற்க முடியுன்றாங்க. ரொம்ப நியாயமான வாதம். இப்போ பாஜக என்ன கொள்கை மாறுபாடு தான் தோன்றிய காலத்துலேருந்து பண்ணியிருக்கா. நானும் சிந்திச்சு சிந்திச்சு பார்க்குறேன், நமக்கு எதனா அம்னீஷியா மாதிரி வியாதி வந்துடுச்சான்னு பார்த்தா இல்லை. ரெண்டாயிரத்தி ஒன்றுலையும் பாஜக இதே நிலைப்பாடு தான் இருந்தது. அப்போ திமுக கூட்டணியில் இருந்தது, அப்போ எங்கே போச்சு இந்த நியாயம்? அப்போ பாஜக பாசிச சக்தி இல்லையா? பாஜக இப்போ இருக்கிற இதே கூட்டணி கட்சிகள் அன்னைக்கு பாஜகவோட இல்லையா? அன்னைக்கு என்ன நியாயம்? இந்த பசங்களுக்கு சோறு ஊட்டுறதுக்காக மட்டுமே சொல்லுவாங்க, அஞ்சு கண்ணை வந்துடுவான் சோறை சாப்பிட்டுன்னு, சோறை வெற்றி கட்டமாக ஊட்டிடுவாங்க. அதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடந்தது. பாஜகவை காட்டி மட்டுமே திமுக அரசியல் செய்ததை தவிர அதை தாண்டி திமுக செய்த வேலை என்ன, நலத்திட்டம் என்ன? இப்பவும் பேசினாங்கல்ல, வந்தா திமுக இல்லைன்னா அதிமுக, நாங்க ரெண்டு தான் வலுவான கட்சின்னு சொன்னாங்கல்ல. இதை தாண்டி பாஜக வந்துருன்றதை தாண்டி திமுக செய்த நலத்திட்டங்கள் இவை, திமுக செய்த சமூக சீர்திருத்தங்கள், சமூக பணிகள் இவை, நாங்க இத்தனை நலத்திட்டங்களை கொண்டாந்து இருக்கோம், அதனால எங்களுக்கு வாக்கு செலுத்துங்கன்னு கேட்க முடிந்ததா? அப்படி முடியும்னா ஏன் திருட்டுத்தனமா அவசர அவசரமா இந்த ரெண்டே மாசத்துல மட்டும் ஒரு அஞ்சாயிரம் ஒரு மூணாயிரம் எட்டாயிரம், இதனுடைய மதிப்பு பதிமூணாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் இந்த ஜனவரியிலிருந்து இந்த பிப்ரவரிக்குள்ள போட்டிருக்கிறாங்க. யார் எவன் வீட்டு காசு இது? யார் வீட்டு காசுன்ற இதை இது எங்கேருந்து எடுக்க போறீங்க? எங்கேருந்து எடுத்தீங்க நீங்க? இந்த பதிமூணாயிரம் கோடி ரூபாய்க்கு தான் நீங்க வரியை, வீட்டு வரியை உயர்த்துறீங்க. இந்த பதிமூணாயிரம் கோடி ரூபாய்க்கு தான் மின் கட்டணத்தை உயர்த்துறீங்க. இந்த பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் கோடி ரூபாய் சரி பண்றதுக்கு தான் நீங்க பலவிதமான இன்க்ரீஸ் மின் கட்டணம் உட்பட இன்னும் பலவிதமான மறைமுக வரிகளை போடுறீங்க. தொழில்துறையில பல தேவையில்லாத வரி விதிப்புகளை ஏற்படுத்துறீங்க. இதையெல்லாம் பண்ணிட்டு ஒரு இது சொல்லுவாங்க, ஒரு நாய்க்குட்டி இருந்ததுங்க, அந்த நாய்க்குட்டி பாவம், அதை வளர்க்கணும்னு நாங்கள் முடிவு பண்ணுவோம், அது ஆரோக்கிய குறைவா இருக்கு அப்படின்னு நாயோட வாலை வெட்டி சூப்பு வச்சு அந்த நாய்க்கே கொடுத்த கதையா எங்க வீட்டு காசை எடுத்து எங்களுக்கே நலத்திட்டோன்னு கொடுக்குறீங்க. எதுக்காக கொடுக்குறீங்க? உண்மையிலேயே இதுதான் நோக்கம் இல்லை, மக்கள் நலம் தான் நோக்கம்னா ஏன் இதை கோடைக்கால உதவித்தொகையை ஏற்கனவே இந்த முன்ன பேசணும் கேட்டது தான், இருபத்தொன்னுல ஏன் கொடுக்கல, இருபத்தி ரெண்டுல ஏன் கொடுக்கல, இருபத்தி மூணுல ஏன் கொடுக்கல, இருபத்தி நாலு இருபத்தஞ்சுல ஏன் கொடுக்கல நீங்க? அப்பெல்லாம் எங்களுக்கு கோடை இல்லை, அப்ப நாங்களாம் வாடகை காசுல காத்துல இருந்தோமா?
இல்லை சார், Right sir. ஆனால் மாற்றம் ஒன்று புதுசாக வரும்போது இதுக்கு முன்னாடி தான் செய்யலைங்கிறதுக்காகவே செய்யாமல் இருக்கக்கூடாதுல்ல. இப்போதான் தொடங்குறாங்க, அடுத்தடுத்து நடக்கட்டும்ல.
எப்ப தொடங்குறாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு மேல ஆரம்பிச்சு இப்பதான் தொடங்குறாங்களா? இதான் அவன் படத்தை சொல்லுவானே, டக்குன்னு பார்ப்பான்னா இதுவா சார் உங்க டக்கு அப்படின்னு கேட்பானே. அந்த மாதிரி நான் அஞ்சு வருஷம் கழிச்சு தான் உங்களுக்கு அதுவே தெரிய ஆரம்பிக்குதுன்னா இப்போ தேவேந்திரனுக்கு ஏதோ அல்ல அம்னீஷியா வருதுன்னு நம்ம நினைக்க வேண்டியதாக இருக்கு. இப்போ என்னோட அடிப்படை கேள்வி என்னன்னா, திமுக இப்போ ஐயா பெரியாருக்கு விமர்சிச்சுட்டாங்க அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டாரு, அண்ணாதுரை விமர்சிச்சாங்கன்னு கவலைப்படுறாரு. கடவுளை விமர்சிக்க பல பேர் மரியாதையாக நினைக்கிற பல விஷயங்களை விமர்சிக்க ஐயா ஈவேராவுக்கு உரிமை உண்டு என்றால் ஈவேராவை விமர்சிக்க எங்களுக்கு உரிமை இல்லையா? நீங்க சொல்லுங்க, நீங்க கருத்தை கருத்துக்கு பதில் கருத்து சொல்லுங்க, எப்படி சரியில்லைன்னு சொல்லுங்க. இருக்குன்னு நான் சொல்றேன், இருக்குன்னு நான் சொல்றேன். இப்போ இருக்கு இருக்கு நான் இருக்குன்னு நான் சொல்றேன். அது அதை முடிவு பண்ற உரிமை உங்களுக்கு இல்லை.
ஐயா ஐயா
அதை பத்தி பேச
ஐயா அமைதியா அமைதியா இருங்க ஐயா.
அந்த உரிமையை மறுக்க அந்த அந்த உரிமையை மறுக்க உங்களுக்கு உரிமை இல்லை.
பதில் பேசுறதுக்கு இங்க ஆள் இருக்காங்க
அந்த உரிமையை மறுக்க உங்களுக்கு உரிமை இல்லை.
ஐயா.
எல்லாம் ஒரு ஜனநாயக நாட்டுல ஜான உங்க ஒப்புதல் நான் கேட்கலங்க. உங்க ஒப்புதலையோ உங்களை மிரட்டலையோ நாங்க அதெல்லாம் இங்க கவலைப்படுற ஆள் கிடையாது.
தம்பி தலைவரே, அத பேசுறதுக்கு இங்க ஆள் இருக்காங்க, அமைதியா இருங்க.
பேசுவோம் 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 பேசுவோங்க பேசுவோம். நாங்க ஆயிரத்தி எட்டு பேசுவோம். அது உங்க வேலை இல்லை. ஜனநாயக நாட்டுல எந்த கருத்தையும் உறக்க சொல்ல எங்களுக்கு உரிமை இருக்கு, நாங்க பேசுவோம். தமிழை வந்து பிச்சை எடுக்க கூட உதவாதுன்னு சொன்ன மொழி கேட்டுக்கிட்டு நீங்க சொர்ண கட்டி இருப்பீங்கன்னா நீங்க இருங்க, நான் ஏன் இருக்கணும்? நாங்க இருக்கணும். நாங்க கேட்போம், நாங்க கேட்போங்க, நாங்க கேட்போம். சொன்ன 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 ஆமா இருக்கு இருக்கு காட்டுற. ஏய் போப்பா தம்பி, இந்த மாதிரி நிறைய படம் நாங்க பார்த்துட்டோம். நீ போப்பா, நீ போப்பா, போடு, போப்பா போப்பா, எல்லாம் நான் காட்டுவேன், நீ போப்பா. ஏய் போயா.
பெரியாருக்கே இருக்கிறோம். பெரியார் கருத்து மாறுபாட்டை மதித்தவர், மாற்று கருத்தை மதித்தவர், ராஜாஜியோட கூட நட்பு பாராட்டினவர். அவர் கருத்தை அவர் சொன்னாரு, மறுக்கிறதுக்கு மத்தவங்க இருக்காங்க. அண்ணன் நாஞ்சில் சம்பத்தை விடவா மறுக்கிற போறோம் பெரியாரை பற்றி? vanniarasu இருக்கிறாரு, எல்லாரும் இருக்கிறோம். பாபு முருகன் பெரியாரை ஏற்றுக்கொண்டு தான் என்ன vijayatharani மட்டும் என்ன பெரியாரை மறுக்க போறாங்க? இல்ல, தயவு செய்து இதெல்லாம் அநாகரிகமான வார்த்தைகள், தயவு செய்து உட்காருங்க. இதெல்லாம் தப்பு, தயவு செய்து அதை பண்ணக்கூடாது, உட்காருங்க. எல்லாருக்கும் மாற்று கருத்து சொல்றதுக்கு உரிமை இருக்கு. சகோதரி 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 நீங்களும் அப்படி பண்ணாதீங்க சகோதரி. இல்ல இல்ல தோழ தோழ, நீங்க தவறு, நீங்க பண்றது ரொம்ப தப்பு. இது தப்பு தம்பி. நீங்க யாரு? இது என்னது இது? இது ரொம்ப தப்பு, அநாகரிகம், இது தவறு.
மாற்று கருத்தை மதிப்பதுதானே ஜனநாயகம். என்ன பேச்சு தம்பி, ஒரு நிகழ்ச்சியை நல்லபடியா நடத்த விடுங்க தம்பிகளா.
தம்பி இங்க பாருங்க, தம்பி தம்பி இங்க பாருங்க. குமரன் குமரன் எல்லாரும் அப்படியே அமைதிப்படுத்துங்க, அமைதிப்படுத்துங்க. நம்ம முடிச்சிருவோம், முடிச்சிடலாம், முடிச்சிடலாம், முடிச்சிடலாம். தம்பி விடுங்க, இல்ல விடுங்க. அது வந்து தம்பி கொஞ்சம் அமை, தம்பி முடிக்க போறோம், முடிங்க முடிங்க, முடிச்சிடலாம், முடிச்சிடலாம். தம்பி தம்பி உட்காருங்க, உட்காருங்க, நம்ம நிகழ்ச்சி முடிப்போம். தயவு செய்து உட்காருங்க, நம்ம பதில் இருக்கு.
தம்பி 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 இல்ல, பெரியார் பெரியார் விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டவர் இல்ல. எது வந்தாலும் எதிர்கொள்வதற்கு நாங்கள் இருக்கிறோம் என்பதை பதிவு செய்து எதிர்வினை ஆற்ற வேண்டாம் என்று உங்கள் காலில் மாலையாக விழுந்து கேட்கிறேன்.
அவங்க மேல உங்களுக்கு மரியாதை இருக்குல்ல, அவங்க பதில் சொல்லுவாங்க. ப்ளீஸ்.
பெரியாரை முழுவதுமாக நீங்கள் உள்வாங்கி இருந்தீர்கள் என்று சொன்னால் விமர்சனத்தை நீங்கள் தாங்கிக் கொள்ளக்கூடிய அந்த மனப்போக்கம் இருக்கணும். பெரியார் இதை இப்ப நீங்க செருப்பு எடுத்து அடிச்சீங்க இல்லையா, அதே போல ஒருவர் செருப்பு எடுத்து அடிக்கிறார் பெரியார் மேல. அப்ப சொல்றாரு, ஒரு செருப்பு வச்சு நானும் ஒண்ணு பண்ண போறது இல்ல, ஒரு செருப்பு வச்சு நீயும் ஒண்ணு பண்ண போறது இல்ல, அதை கொடுத்தீங்கன்னா நான் போட்டுப்பேன்னு சொன்னவர் தான் பெரியார். அதனால பெரியாரை முழுவதுமாக நீங்கள் உள்வாங்கி இருந்தீர்கள் என்று சொன்னால் விமர்சனங்களை தாங்கக்கூடிய பக்குவம் நிச்சயமாக வந்துடும். அதனால அண்ணன் nanjilsampath சொன்னதை போலத்தான் அரசியல் என்று வந்துவிட்டால் பக்குவம் வேணும். தயவுசெய்து உணர்ச்சி வசப்படாதீர்கள். காரணம், சட்டமன்றத்திலே நான் பேசியிருக்கிறேன். நான் சட்டமன்றம் என்பது உணர்ச்சி வசப்படக்கூடிய இடம் அல்ல என்று. அங்க போனோம்னா உணர்ச்சி வசப்படக்கூடாதுன்னா இங்கிருந்து போனாதான் அங்க போக முடியும். அதனால தயவு செய்து இந்த எடுத்திருக்கக்கூடிய இந்த முதல் முயற்சிக்கு நாம் அனைவரும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
நாம் தமிழர் கட்சியிலிருந்து திராவிட கோட்பாட்டை எதிர்த்து நான் மட்டும் தான் இங்கே பேசுகிறேன். நீங்கள் எல்லாம் கவனிக்கணும். கருத்து சுதந்திரம், பேச்சு சுதந்திரத்துலேருந்தே நான் பேசுகிறேன். இங்கே திராவிட கோட்பாட்டை ஆதரித்து பேச vanniarasu இருக்கிறாங்க, செந்தில் இருக்கிறாங்க, பாபுவேல் இருக்கிறாங்க, vijayatharani அம்மா இருக்கிறாங்க, nanjilsampath ஐயா இருக்காரு. இவர்கள் எல்லாம் திராவிட கோட்பாட்டை உள்வாங்கி திராவிட கோட்பாட்டை சரி என்று பேசுகிற ஆட்கள் தான். நான் ஒருத்தன் தான் இந்த ஒட்டுமொத்த கோட்பாட்டையும் எதிர்த்து தமிழ் தேசிய கோட்பாடு பேசுறேன். நான் சொல்றேன், இந்த ஐந்து பேருக்கும் எதிராக நான் ஒருவன் என்றால் இப்பவும் தேர்தல் களம் ரெண்டாக தான் இருக்கு. அது தமிழ் தேசியம் எதிர் திராவிட கோட்பாடு நான் சொல்றேன். அந்த புள்ளியை முன்வைக்கத்தான் நான் வரிசையா பதில்களை சொல்லிக்கிட்டே வரேன். இப்போ திமுக களத்தில் பணம் கொடுப்பதில் முந்துகிறது நான் சொல்லியிருக்கேன். ஏன் பணம் கொடுக்க வேண்டிய தேவை இருக்குதுன்னு கேட்கிறேன் நான்.
உண்மையிலேயே நலத்திட்டங்கள் தான் எண்ணம் என்றால் ஏன் பத்தாவது பிள்ளைகளுக்கு, பன்னிரெண்டாவது படிக்கிற பிள்ளைகளுக்கு, ஏன் கல்லூரியில் இருக்கிற பிள்ளைகளுக்கு கூட முதலாண்டு பிள்ளைகளுக்கு கொடுக்காமல் கல்லூரியில் முடிச்சு, அதாவது வாக்கு செலுத்த யாருக்கு அந்த தகுதியும் வயசும் இருக்கோ அவர்களுக்கு மட்டும் இந்த கடைசி நேரத்தில் நான்கு ஆண்டுகள் ஒன்பது மாசத்தில் கொடுக்காத லேப்டாப்புகளை இன்று நீங்க கொடுக்க வேண்டிய தேவை எங்கே ஏற்பட்டதுன்னு நான் கேட்கிறேன். ஏனென்றால் திமுகவுக்கு தெரிகிறது திமுக களத்தில் பின்தங்குகிறது, அதனால தான் அதை மறைப்பதற்காக பணத்தை கொடுப்பதில் முன்னேறுகிறது அப்படின்னு நான் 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 சொல்றேன். சமூக நீதி பத்தி பேசுறாங்க. ஐயா பெரியார் கொள்கையை தான் நாங்கள் உள்வாங்கி வேலை செய்யறோம், திமுக பேசுறாங்க. நண்பருக்கும் சேர்த்தே சொல்றேன். அவர் பெண்களை சரியா மதிக்கணும்னு சொன்னாரு, திமுக மதிச்சிருக்குதான்ற கேள்வியில நான் வரேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் பெண்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட சீட்டுகள் எண்ணிக்கை பன்னெண்டு. யாரும் சரி பார்த்து சொல்லுங்க. இப்ப it's not a factual error. அந்த பன்னிரெண்டு பேர்ல ஆறு பேர் வெற்றி பெற்று இங்க சட்டமன்றத்துக்கு வந்திருக்காங்க. இதுதான் சமூக நீதியா திமுக பாராட்டுகிற அல்லது பெரியார் சொல்லி கொடுத்த சமூக நீதியை கடைபிடிக்கிற திமுகவான்ற கேள்வியிலேருந்து வரேன். அதற்கு பதில் சொல்லணும்ல, ஏன் சம சம வாய்ப்பை சரி வாய்ப்பை பெண்களுக்கு கொடுக்கல திமுகன்னு கேட்கறதா சமூக நீதியான்னு கேட்கிறேன். பத்தொன்பது விழுக்காடு ஆதி தமிழர்கள் இருக்கிறாங்க, அதாவது ஷெட்யூல் காஸ்ட் ஒடுக்கப்பட்டவங்க எப்படி வேணா பிரிச்சிங்க. பத்தொன்பது விழுக்காடு இருக்காங்கன்னா அப்ப குறைஞ்சது நாற்பத்தஞ்சு இடங்கள்ல போட்டியிட ஆதி தமிழர்களுக்கு வாக்கு வாய்ப்பு கொடுக்கணும். திமுக சமூக நீதி பேசுகிற கட்சி கொடுத்ததா? இஸ்லாமியர்கள் அஞ்சு புள்ளி ஒன்பது விழுக்காடு இங்க இந்த மக்கள் தொகையில இருக்காங்க. அஞ்சு புள்ளி ஒன்பது விழுக்காடு இருக்காங்கன்னா ஆறு விழுக்காடு அப்படின்னா பதினைந்து இஸ்லாமியர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். திமுக கொடுத்ததா? திமுக பேசுகிற சமூக நீதியை திமுக காப்பாத்துச்சா அப்படின்ற கேள்வியில தான் நான் கேட்கிறேன். அப்ப நீங்க பெரியார பேசுவீங்க, பெரியாரை எதுக்கெடுத்தாலும் முன்னாடி கொண்டா நாங்க தான் சமூக நீதி காப்பாற்றுறோங்க, பெரியார் பெரிய இதை சேர்த்து உடைப்பீங்கன்னும் பொழுது உங்களுக்கு பாதுகாப்பு அரணாக இருக்கிற அந்த கருவியை பேச வேண்டிய தேவை வருது. அதை முன்னிட்டு பேசுவோம். இது அரசியல் நிலைப்பாடு, நாங்கள் பேசுவோம். ஐயா சொன்ன மாதிரி என் ஒருவருக்கு பதில் சொல்ல இங்க அஞ்சு பேர் இருக்காங்க, சொல்ல முடியாது. தேவேந்திரனும் சேர்த்து சொன்னா கூட சொல்லுவார், நான் அது போடல. ஆனால் என்னுடைய கருத்தை எனக்கு வைக்க உரிமை இருக்குதா இல்லையா? அதை நீங்க உடைப்பு ஒடுக்குவீங்கன்னா இன்றைக்கு இந்த கூட்டத்தில் நாம் தமிழர் கூட்டம் கம்மியா இருக்குது, வேற ஒரு கூட்டம் திமுக பேசுகிற கூட்டத்தில் நாம் தமிழர் எண்ணிக்கை அதிகமா இருக்கு. நாளைக்கு அவர்களெல்லாம் சேர்ந்து மிரட்டினா சரியா வந்துருமா? அது நியாயமா தெரியுமா? நாளைக்கு பாஜக கூட்டத்துல பாஜக எதிர்நிலைப்பாடு பேசுறவங்க அவங்கெல்லாம் சேர்ந்து மிரட்டினா சரியா வந்துருமா? கருத்துக்களை நீங்க கழுத்தை தான் அறுக்க அறுக்க முடியும், கருத்துக்களை ஒருபோதும் அறுக்க முடியாது. இன்னைக்கு நான் பேசுறேன், இதே கருத்தை நீங்க எதிர்த்தீங்கன்னா இன்னும் வேகமா யாரோ ஒருத்தர் பேசுவாங்க. பேசி கருத்தை நீங்க நிறுத்த முடியாது. நான் என் கருத்தை சொல்றேன், முரண்படாம திருப்பவும் சொல்றேன். ஆறு பேர் இருக்காங்க இங்க, முரண்படட்டும். ஆனால் நான் சொல்கிறேன், களத்துல கருத்தியலோடு முந்துவது நாம் தமிழர் கட்சி தான். வெற்றி தோல்வியை தாண்டி மக்கள் நலன் சார்ந்த மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய அரசியலை எப்பொழுதும் செய்கிறது நாம் தமிழர் கட்சி. அதனால் தான் மரங்களுக்கு மாநாடு போட முடிகிறது, அதனால் தான் கடலுக்கு மாநாடு மாநாடு போட முடிகிறது, அதனால் தான் ஆடு மாடுகளுக்கு மாநா மாநாடு போட முடிகிறது என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு நாம் தமிழர் கட்சி எல்லா உயிர்களுக்குமான அரசியலை செய்கிற கட்சி. ஆனால் நாம் தமிழர் தான் கருத்தியலிலும் களத்திலும் முந்தி நிற்கிறது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
ஐஃபை housing and properties தேடதை விடுங்க, தேர்வு செய்யலாம் வாங்க. Call double nine six two double five seven double five seven.
அது இது அப்படி இப்படின்னு எப்படி பார்த்தாலும் இதுதான் ஹிட்டான ஆஃபர்.